திருமந்திரச் சிந்தனை. திருமூலர் பெருமான் ஆசையை விட்டு விடுங்கள், அதுதான் துன்பத்திற்கு காரணம் என்பதை மிக அழகாக வலியுறுத்துகின்றார். ஆசையை விட்டுவிட்டால் வேட்கை விட்டார் நெஞ்சில் இறைவன் வருவான் என்கிறார். தெய்வப்புலவரும் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இவற்றையெல்லாம் விட்டுவிட்டால் இறைவன் குடிபுகுவான் என்கிறார். உலக ஆசைகளிலே, உலக இன்பங்களிலே ஆசையை வைத்தால் அதனால் துன்பங்கள் தான் வரும். ஆசையே இல்லாதிருக்க வேண்டும் என்றவர் சொல்லவில்லை. இயல்பான ஆசை எல்லாரிடத்திலும் இருக்க வேண்டும். அந்த ஆசை இருந்தால்தான் உலக வாழ்வே நடைபெறும், வாழ்க்கையே நடைபெறும். படிப்பதற்கும் ஆசை வேண்டும், செயற்படுத்துவதற்கும் ஆசைப்பட வேண்டும். வாழ்க்கையிலே இன்பங்கள் நிறைவேற வேண்டுமானால் அதற்கு அளவான ஆசை வேண்டும், இயல்பான ஆசை வேண்டும். கணவன் மனைவி இருவரும் ஆசைப்பட்டால்தான் வாழ்க்கையில் அவர்களுக்கு சந்ததி உண்டாகும். அதைப்போல அளவான ஆசையை வைத்துக்கொண்டு பேராசையை வளர்த்து கொள்ளாதீர்கள் என்கின்றார் திருமூலர் பெருமான். இறைவனுடைய வழிபாட்டிலே ஆசைப்படுபவர்கள் அவர் இறைவனுடைய புறத்தோற்றத்திலே அவனுடைய அலங்காரங்களிலே மனதை செலுத்துபவர்கள் நாளடைவில் புற அலங்காரங்களை மட்டும் செய்து அக வழிபாட்டை, ஆன்ம அறிவை அடைய முடியாமல் போகலாம் என்கிறார்கள் சான்றோர்கள். ஆசையராய் பாசமிடாய் ஆனசிவ பூசை பண்ணாய் என்பார் ஆதி குருஞான சம்பந்தர். பெண்ணாசையால் ராமாயணம் விளைந்தது, மண்ணாசையால் பாரதம் விளைந்தது என்பார்கள். எந்தெந்த பொருள்களிலிருந்தெல்லாம் நீ நீங்கி இருக்கிறாயோ அந்தந்த பொருள்களிலிருந்து வரும் துன்பங்கள் உனக்கு இல்லை என்கின்றார் தெய்வப்புலவர். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்றார். ஆகவே எதிலும் பேராசைப்படாமல் விலகி நின்றால், இயல்பான ஆசையோடு நின்றால் நம் வாழ்க்கை சிறப்புறும் என்பதைத்தான் மிக அழகாக தெளிவுறுத்துகின்றார். மணிவாசகர் பேராயிரம் பேராயிரம் பரவி பாடித் திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இறைவனுடைய திருவருளை பெறுவதற்கு ஆசைப்பட வேண்டும். முத்தா உன் முறுவல் நகைகான முக ஒளி நோக்கி முறுவல் நகைகான அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என்பதும் மணிவாசகர்.
எனவே உலகப் பொருள்களிலெல்லாம், உலகப் பொருள்களில் உள்ள இன்பங்களையெல்லாம் அடைய வேண்டும் என்ற பற்றுதல் உண்டாகின்ற பொழுது, அது விருப்பமாக மாறுகின்ற பொழுது, அந்த விருப்பம் கைகூடாத பொழுது சினம் பிறக்கின்றது. சினத்தால் மயக்கம் வருகின்றது. மயக்கத்தால் தன் நிலை தவற வேண்டி இருக்கிறது. தன் நிலை தவறினால் புத்தி அழியும். புத்தி அழிந்தால் மனிதனே அழிந்து போவான் என்கிறது பகவத்கீதை. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்றார் தெய்வப்புலவர். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பேனும் வித்து என்கிறார் தெய்வப்புலவர். ஆசைதான் பிறவிகளுக்கு காரணம். தவறாமல் ஆசைப்பட்ட போதுதான், பேராசைப்பட்ட போதுதான் பிறவிகளே அவனுக்கு மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இறக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாக்குறது என்பதை உணர்த்துகின்றார். ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் என்றும், நெடுங்காற்று ஆசையெனும் பெருங்காற்றோடு இலவம் பஞ்சு எனவே மனம் அலையும் நேரம் மோசம் வரும் என்றும் தாயுமானவர் பெருமான் பாடுவது. ஆசை சுழற்கடலில் ஆழாமல் ஐயா நின் நேச புனைத்தால் நிறுத்தினால் ஆகாதோ என்றும் தாயுமானவர் பாடுகின்றார். அருணகிரிநாதர் மாவே சரணம் கெட மாயை விடா மூவேடன என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோல் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே என்று கந்தர் அனுபூதியிலே பாடுவார். மூவேடனை என்றால் பொன்னாசை, மண்ணாசை, பெண்ணாசை. இவற்றிலெல்லாம் பேராசைப்பட்டால் நம்முடைய வாழ்க்கை சிதைந்து போகும். அதனால் ஆசையை அருமென்கள். பாடலை பார்ப்போமா? ஆசை அருமென்கள், ஆசை அருமென்கள், ஈசனோடாயினும் ஆசை அருமென்கள். ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்தமாமே. நாளையும் சிந்திப்போம்.